மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ் அவங்க வீட்டுக்கு நான் நேரில் போய் சில ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் சிலதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெட்டி வேறு மாலை. இது வந்து ஒரு அடி மாலை. இந்த த்ரெட்டோட கலர்ஸ் நிறைய இருக்குது, நமக்கு வேணுன்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட இந்த வெட்டி வேறு அரை அடியிலிருந்து தூண் மாலை வரைக்கும் இருக்குது. அடுத்தது இந்த தாமரை வித மாலை 108 போற்றி சொல்கிறதுக்காக வாங்கினது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்மணி பஞ்சு, நெல்மணி தோரண் நான் வீட்டு வாசல் ஆல்ரெடி மாட்டியிருக்கேன். பூஜை ரூமில் ரெண்டு பக்கம் மாட்டுறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். இந்த வெட்டி வேறு விநாயகர் அவங்க கிட்ட தாங்க நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இன்ன வரைக்கும் அதனுடைய வாசனை கொஞ்சம் கூட குறையில. பார்க்கவுமே ரொம்ப மங்களகரமாக இருப்பார் இந்த விநாயகர். ஸோ ரெண்டு கார்னர்லையும் இந்த நெல்மணி பஞ்சு மாட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை வாங்கினது. ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் நெல்மணி பஞ்சு, சென்டரில் வந்து வெட்டிவேர் விநாயகர் சூப்பராக இருக்குது. உள்ளே போகும்போது வரும்போது அந்த வெட்டிவேரோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்லங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நிறைய பேர் சொன்னீங்க இந்த மாதிரி நாங்கள் ஸ்டெப்ஸ் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வைக்க எங்களுடைய பூஜை ரூமில் இடம் இல்லைன்ட்டு. ஸோ அதுக்காக நான் உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் காட்டுறேன். இது நானுமே வாங்கினேங்க. இது வந்து மங்கள பொருட்கள் போட்டு லக்ஷ்மிக்கு முன்னாடி வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே பிராஸ் தான். இதுக்குள்ள அந்த 5 கம்பார்ட்மெண்ட் இருக்கு. அண்ட் இதுக்கு மேலே ஒரு கிளாஸ் லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த கிளாஸ் லிட்ல ஒரு லேயர் மாதிரி இருக்கு. மகாலட்சுமிக்கான மங்கள பொருட்கள் இதுக்குள்ளேயே நம்ம வச்சு அப்படியே பூஜை பண்ணிட்டு வேணும்னா பர்மனெண்ட்டாகவே நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி பூஜை அலமாரியில் வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக அழகாக இருக்குங்க. இதை நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கூட நிறைய பேருக்கு கொடுக்கலாம். குலுலாம் வருது. ஸோ நான் வாங்கின இந்த பொருட்கள்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். பாய்.